ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான லெசன். ஸ்கேல் தெரிஞ்சுக்கிட்டு பாட்டு வாசிக்கிறது எப்படி. ஸ்கேல் எனக்கு தெரியும், ஆனால் பாட்டு வாசிக்கிறது எப்படி, இது ரெண்டாவது லெசன். போன வீடியோவில் சி மேஜர் ஏ மைனர், மேஜரில் சி மேஜர் தான் ஃபஸ்ட்டு, மைனரில் ஏ மைனர் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தது. அது பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. இப்போ செகண்ட் மேஜரில் செகண்ட் நம்ம வாசித்து கற்றுக்க வேண்டிய ஸ்கேல் வந்து ஜி மேஜர் ஸ்கேல். சியில் ஒரு ஷார்ப்பும் கிடையாது. இப்போ அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்கேல் வந்து ஜி மேஜர் ஸ்கேல், ஒரே ஒரு ஷார்ப். ஓகேங்களா? மைனரில் ஒரே ஒரு ஷார்ப் வர மைனர் பார்த்தீங்கன்னாக்கா இ மைனர். இப்போது ஜி மேஜர் ஸ்கேலும் இ மைனரும் ரிலேட்டிவ் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரக்சர் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஜி மேஜரில் எஃப் ஷார்ப் வரும், இ மைனரில் எஃப் ஷார்ப் வரும். ஓகேவா? வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறையா விஷயம் இதில் புரியும். ரைட், ஜி மேஜர் ஸ்கேல் போகலாம். கவனிங்க. லோ ஜி, அதாவது G A B C D E F sharp G, இது லோயர் ஆக்டேவ். அங்கிருந்து மேலே G A B C D E open F sharp G, இது ஃபுல்லுமே ஸ்கேல். இதுதான் ரெண்டு ஆக்டேவ் ஸ்கேல். பார்க்கலாம். ஜி மேஜர் லோவிலேருந்து ஹை ரெண்டு ஆக்டேவ் மொத்தம். இது ஜி மேஜர் ஸ்கேல். ஜி பார்த்துட்டோம். ஓகே, இப்போ same E minor scale. Lower ஆக்டேவ்னாக்கா இதுக்கு இ கிடையாது, லோயரில் இ கிடையாது, மிடில் ஆக்டேவ் தான் ஆரம்பிக்குது. நம்மளுக்கு மிடில் தான் ஆரம்பிக்குது. E E F sharp G A B C D E, E minor, E F sharp G A B C D E. Okay, இ மைனர் ஸ்கேல் ஒரே ஒரு ஷார்ப் தான் வரும், எஃப் ஷார்ப். ஜி மேஜர் ஸ்கேல்லையும் பார்த்துருப்பீங்க, எஃப் ஷார்ப் மட்டும் வந்திருக்கும். இ மைனர்லேயும் பார்த்தீங்கன்னா எஃப் ஷார்ப் வந்திருக்கும். அது ஜி வந்து ஒன் ஷார்ப் மேஜர் ஸ்கேல், இது வந்து இ மைனர் வந்து ஒன் ஷார்ப் மைனர் ஸ்கேல். மைண்டில் வச்சுக்கோங்க, G major E minor, right. இந்த இ மைனர் முக்கியமான ஸ்கேல் ஏன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ கிளாரினட் கூட சேர்ந்து வாசிக்கிறீங்கன்னாக்க, இப்போ கிளாரினட்டில் ஸ்கேல்ஸ் தெரியாமல் பாட்டு கேட்டே வாசிப்பாங்க. நிறையா வந்து பிளேயர்ஸ் வந்து பாட்டு கேட்டு வாசிப்பாங்க. ஊரில் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த 6 ஹோலில் தான் வாசிப்பேன், அந்த 6 ஓட்டையில் தாங்க நான் வாசிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஸ்கேல் தெரியும், அவங்களுக்கு ஸ்கேல் தெரியாது. எப்படி சேர்ந்து வாசிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாசிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இ மைனர் தான் வாசிக்கிறாங்க. இ மைனர் இல்லைனாக்க மேஜர் எதுன்னு தெரியல, ஆனால் மைனர் சாங்ஸ் வாசிக்கும் போது இ மைனரில் தான் வாசிக்கிறாங்க. நீங்கள் இ மைனர் வாசிச்சிங்கனாக்க உங்களுக்கு கிளாரினட் கூட சரியாக இருக்கும். ஓகே, ரைட்டு. இப்போ நம்ம ஜி மேஜர் ஸ்கேலில் நம்ம பாட்டு எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜி அதாவது செகண்ட் ஆக்டேவ். ஃபஸ்ட் நம்ம லோவில் ஆரம்பிச்சிடல, அங்கேருந்து பாட்டு வாசிக்கிறது இல்லை, அங்கே ரொம்ப லோவாக இருக்குது, பாட்டு வராது. ஜி மேலே மேலே second octave, G A B C D E F sharp G. Okay, இதில் என்ன பாட்டு வாசிக்கலாம்னா ஒரு சாங், ரெண்டு சாங், ஒரு ரெண்டு சாங் எடுத்துப்போம். ஜி மேஜரில் வந்து ராஜா கையை வச்சா அது ராங்கா போனதில்லை அந்த பாட்டு. இ மைனரில் வந்து பார்த்தீங்கன்னாக்க காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சமில்லை பாடட்டா அந்த பாட்டு உங்கள் பாட்டு தெரியும்ல, உங்களுக்குலாம் தெரிஞ்ச பாட்டு தான். இப்போது ஜி மேஜர் ஸ்கேலில் அந்த பாட்டு வாசிக்கிறோம். என்ன பாட்டு வாசிக்கிறோம்னாக்க ராஜா கையை வச்சா. இது எப்படி நம்ம மேஜர் ஸ்கேல் கண்டுபிடிக்கிறது? இது மேஜர் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்க அந்த ஃபீல் தான். அந்த பாட்டு நம்ம கேட்கும்போது நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோன்றது தான். டா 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 அது ஸ்கேலில் வாசித்து பார்க்கணும். ஒன்று நீங்கள் பாடுறீங்க, ஒன்று ஃபஸ்ட்டு பாடுறோம், இது உங்களுக்கு குழப்பமாக இருக்குது, தெரியல மேஜராக மைனரான்னு தெரியல. இப்போ ஸ்கேலில் வாசிக்கிறோம். இப்போ ஜி மேஜர் ஸ்கேல் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. G A B C D E F sharp G. ஜிலேருந்து ஆரம்பிப்போம். ஜி சரியா இருக்கு இல்லைங்களா? அது ஏன் அந்த பாட்டு செலக்ட் பண்ணுறேன்னா லைனாக போகும் பாருங்கள். G G A B C D G G A B C D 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 E B A B C D D D D D E B C. சரியா இருக்கா?
கரெக்டாக இருக்குது. ஜி மேஜர் ஸ்கேலில் பாட்டு சரியாக உட்காந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இது மைனர் ஸ்கேலில் போய் வாசித்து பார்த்துக்கா வருமா வராதா? ட்ரை பண்ணலாங்களா? இ மைனரில், இ மைனர் நம்ம வாசித்தோம். E F sharp G A B C வாசிக்கலாம். நான் வாசித்த மாதிரியே வாசிக்கிறேன், அந்த நோட்ஸ் மாதிரியே. E E F sharp G A B E E F sharp G A B அப்படி வாசிக்கிறேன். பாட்டு வர மாதிரி தெரியுதாங்களா உங்களுக்கு? ஆனால் அது அபசரம். ஒரு கீழே கண்டிப்பாக மிஸ்டேக் ஆகும். ஜிலே மிஸ்டேக் ஆகிடுச்சு. எப்படி தெரியுங்களா? ராஜா கையன் மைனரில் இறங்குது அது. இப்போது அப்படியே இ மேஜர் வாசிக்கிறேன் பாருங்க. ஜஸ்ட் ட்ரை. பக்கத்துல தான் ஜி ஷார்ப்பு. சரி வந்துருச்சுங்களா? E E F sharp G sharp A, இதுதான் கரெக்டு. மைனரில் வாசிக்கும்பொழுது தப்பாக வருது. அப்படி மைனர்லேயும் வாசிச்சுட்டு ஓட்டிட்டு போகிற எத்தனை பேர் இருக்கிறாங்க. மேஜர் பாட்டு மைனரில் வாசிக்கக்கூடாது. ஓகே, ராஜா கை வச்சா பார்த்தாச்சு. இப்போது காட்டுக்குயில் E minor, one sharp minor E minor. Clarinet கூட வாசிக்கிறதுக்கு செட் ஆகும்னு சொல்லி சொன்னேன், ரைட்டுங்களா? இ மைனர் வாசிக்கலாங்களா? Trumpet வச்சுருந்தா அப்படி ட்ரை பண்ணுங்க, சரியா இருக்குல்ல? E E F sharp ட ட ட G A B A G E E F G A B A G F F E B low B. இலேருந்து கீழே இ, ஈக்கு கீழே டி, டிக்கு கீழே சி, சிக்கு கீழே பி. இது வரைக்குமே பாட்டு போகுது. வாசிக்கலாமா?
பாட்டு கரெக்டாக இருக்குது. பாட்டு குயிலு மனசுக்குள்ள மஞ்சமில்ல பாடத்தா, ரைட்டா? இப்போ இதை ஜி மேஜர் ஸ்கேலில் போட்டு பார்க்கலாமா? ஏற்கனவே அந்த பாட்டை மைனரில் போட்டு பார்த்தோம். இப்போ இது மைனர் சாங். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள, இது மைனர் சாங். இது வந்து நான் மேஜரில் போட்டு பார்க்கலாம். ஜி மேஜரில் சரியாக இருக்கான்னு. தப்பாக இருக்குது. நீங்கள் இது வந்து சரியாக தானே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்க நீங்கள் சரியாக அந்த டோன் உங்கள் மைண்டில் இல்லை, நீங்கள் சரியாக அந்த பாட்டை வந்து கேட்கல, சரியாக கேட்டிருந்தாலும் சரியாக அதை பாடலை, சரியாக நீங்கள் அதை ஃபீல் பண்ணல. ஏதோ சவுண்டு தான் இது. இது வந்து இந்த அபஸ்வரம் தான், தப்பான டோன் தான் இது. ஸ்கேலில் நம்ம வாசிக்கலை. அந்த பாட்டு வந்து ராஜா கையை வச்சா வந்து மைனரில் வாசிக்கும் போது ஓரளவு கரெக்டாக வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் மூணாவது கீழே மிஸ்டேக், ஸ்கேல் மாறுச்சு. இது டோட்டலாக தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது காட்டுக்குயில் சாங் வந்து மேஜரில் வாசிக்க முடியல, வாசிக்க முடியாது, வாசிக்கக்கூடாது. மேஜர் சாங் மைனரில் வாசிக்கக்கூடாது, மைனர் சாங் மேஜரில் வாசிக்கக்கூடாது. இதுதான் வித்தியாசம், சரிங்களா? ஸோ ஒரு சாங் எடுக்கிறீங்கன்னா அது எந்த ஸ்கேலில், பொதுவாக மேஜரில் இருக்கா மைனரில் இருக்கா ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அடுத்ததாக எந்த ஸ்கேலில் வாசித்தா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதில் வாசிங்க, ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் சி மேஜர் ஏ மைனர் பார்த்தோம், ரிலேட்டிவ் ஸ்கேல். இப்போ வந்து one sharp major G major, one sharp minor E minor இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம், சரிங்களா? ஒரு மேஜர் சாங் பார்த்துருக்கோம், அது மேஜரில் தான் வாசிக்கணும், மைனரில் வாசிக்கக்கூடாது. மைனர் சாங் பார்த்துருக்கோம், அதை மேஜரில் வாசிக்கக்கூடாது. கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்ன சாங் வாசிக்கிறது, என்ன பிஜிஎம் வாசிக்கிறதுன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நான் உங்களுக்கு நோட்ஸோட உங்களுக்கு நான் வாசி சொல்லிக் கொடுக்குறேன், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் கிளாஸ் போகுது. விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள், கற்றுக்கோங்க. 4 months இல்லை 5 months உங்களை பேண்டில் வாசிக்க வச்சுருவேன், சரிங்களா? Thank you.